கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் மகாவாராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் உள்ளன. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபாட்டு வருபவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். ஸ்ரீ வாராகி அம்மன். ஸ்ரீ வாராகி அம்மன் பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில்தான் பெரும்பாலானவர்கள் அம்மன் வழிபாடு செய்வார்கள். ஆனால் ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு என்று வரும்போது அமாவாசை, பஞ்சமி ஆகிய திதிகள் விசேஷம். எதிரிகள், செய்வினை, கண் திருஷ்டி, முடக்கம் ஆகியவற்றை நீக்கும் காக்கும் அம்மனாக வாராகி அம்மன் வழிபாடு செய்யப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீ வாராகி அம்மனை புதன்கிழமைகளில் வழிபாட்டு விளக்கேற்றி வந்தால் கடன் தொல்லை நீங்கும். மகாவாராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் உள்ளன. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபாட்டு வருபவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் செலவாகிக் கொண்டே இருக்கிறது. வரவுக்கு மீறி செலவு, கடனை முழுமையாக தீர்க்க முடியாத சூழல், கடனால் ஏற்பட்ட நெருக்கடிகள், தீராத கடன் சுமை போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தரிசித்து வரலாம். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் காரகத்துவம் உள்ளது. வேத ஜோதிடத்தில் 12 ராசிகளில் ஆறாவது ராசியான கன்னியின் ராசியின் அதிபதியாக புதன் இருக்கிறார். மேலும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாம் வீடு என்பது கடன், பகை, வம்பு, வழக்கு, நோய் ஆகியவற்றை குறிக்கும். புதன்கிழமையின் அதிதேவதை மகா விஷ்ணு. மகாவிஷ்ணுவின் சொரூபம்தான் விஷ்ணுமாயா என்று அழைக்கப்படும் ஸ்ரீவாராகி அம்மன். எனவே புதனின் ஆறாம் வீட்டு காரகத்தால் ஏற்படும் பாதிப்பை போக்குவதற்கு வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வரலாம்.